Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அன்றாட காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இட்லி செய்வாங்க. அந்த இட்லி வந்து எல்லோருமே செய்வாங்க. ஆனால் எல்லோருக்கும் கரெக்டான பஞ்சு போன்ற இட்லி வேணுங்கிற ஆசை இருக்குங்க. அதனால தான் இந்த பஞ்சு போன்ற இட்லிக்கு மாவு அரைக்கிறது எப்படிங்கிறத நிறைய வீடியோஸ் நம்ம போட்டாலும் டவுட் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சாஃப்டான இட்லி, வெள்ளை வெள்ளையர்னு மல்லிகைப்பூ மாதிரி இட்லியை வந்து எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டில் என்ன மாதிரி நம்ம வந்து பொருளை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி ஆட்டணும், எந்த மாதிரி இட்லி வருங்கிறது ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சாஃப்டான இட்லி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி 5 டம்ளர், உளுந்து 1 டம்ளர், ஜவ்வரிசி 100 கிராம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இட்லி அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி 3 முறை நல்லா கழுவிடலாம். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அது போலவே இதே டைம்ல ஜவ்வரிசியும் நம்ம வந்து கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது ரெண்டும் இப்போ ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து மாவாட்டுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்பவே ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுல நான் வந்து வெந்தயம் எதுவுமே நான் சேர்த்தலை. இது வந்து வெள்ளையா இட்லி ரொம்ப சாஃப்டா வருங்க. அதுக்காக தான் நம்ம இதில் வெந்தயம் எதுவும் சேர்த்தாம நம்ம செஞ்சுருக்கோம். இல்லை நிறைய பேர் கேட்பீங்க, வெந்தயம் சேர்த்துனாதான் இட்லி வந்து ஒட்டாமல் வரும் அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு மட்டுமே போட்டு நம்ம இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, தோசைன்னா கண்டிப்பாக வெந்தயம் போடணும். இட்லிக்கு வெந்தயம் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி அரிசி ஊற வைக்கிறது இதே டம்ளர் தான். இதே டம்ளரில் தான் உளுந்து எடுக்க போகிறோம். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் நம்ம வெயிட்லேயும் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம சொல்லியிருப்போம். 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி வெயிட்டும் போட்டு காமிச்சிருப்போம். நிறைய பேர் வந்து கப்பு மெஷர்மெண்ட் சொல்லுங்க அப்படிங்கறதுனால நான் இன்னைக்கு இந்த டம்ளர்ல மட்டுமே அளந்து காமிக்க போறேன். இந்த டம்ளர்ல 5 டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து இட்லி அரிசிங்க. இது வந்து மாவு ஜவ்வரிசி. இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. மாவு ஜவ்வரிசி 100 கிராம் எடுத்திருக்கோம். இதுல வந்து அரை டம்ளர் இருக்கு.
அரிசி கழுவி எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசி கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை கழுவுனா போதும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். அரிசி ஊற வச்சு நம்ம 1.5 மணி நேரம் கழித்து உளுந்து ஊற வைக்கிறோம். இந்த வெள்ளை உளுந்து வந்து நல்லதாக பார்த்து வாங்கணும். நல்ல பிராண்டு அந்த மாதிரி வந்து கடையில் நல்ல மாவாகிற உளுந்தாக வாங்கினோம்னா தான் வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். உளுந்து நல்லா இல்லை அப்படின்னாலும் மாவு வந்து நல்லா வந்து வராது. அதனால் நல்ல உளுந்தாக வாங்கிக்கணும். அரிசி ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 1 மணி நேரம் எக்ஸ்ட்ராவே ஊறி இருக்கு. நம்ம வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். அரிசி நல்லா ஊறி இருக்கணும். 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், நம்மளுடைய டைமிங்கை பொறுத்து. ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஜவ்வரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு அது கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறமா அரிசி போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். இட்லிக்கு மாவு வந்து நான் நைஸாக தான் எப்பயுமே அரைப்பேன். பருபருன்னு அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். உளுந்து வந்து கிரைண்டர்ல போட்டு ஒரு 20 நிமிஷம் ஆச்சுங்க. மாவு வந்து இந்த வெண்ணெய் மாதிரி வரும். இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா பந்து போல வரும். இங்க பாத்தீங்கன்னா அப்படியே கடற் பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்க. அது இது ரொம்ப நேரமும் ஆட்ட விட்டுறக்கூடாது, ஆட்டாமையும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துல நம்ம எடுக்கணும். ரொம்ப சாஃப்டா ஸ்பாஞ்ச் மாதிரி ஆட்டி இருக்கோம். இதை எடுத்து நம்ம அந்த அரிசி மாவோட சேர்த்து நம்மளா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லிக்கு நான் வந்து அரிசியும் ஆட்டியாச்சு, உளுந்து ஆட்டியாச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் உப்பு போட்டு தான் நம்ம உடனே கரைச்சி வச்சிருவோம். இதை வந்து நல்லா வந்து கையில தான் நம்ம கரைக்கணும். அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்னா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கு. இந்த மாவு வந்துட்டு இன்னொரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். 2 பாத்திரத்துல நான் வைக்க போறேன். ஒரே பாத்திரத்துல இல்லாம 2 பாத்திரத்துல பாதி பாதியா வச்சுக்கலாம். இந்த மாவு அரைச்சி நம்ம 2 பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வச்சுட்டோம். இதை வந்து தட்டு போட்டு மூடி அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
The next day.
நேற்று நைட்டு வந்து நம்ம மாவாட்டி 2 பாத்திரத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு, அதாவது பொங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இட்லி சாஃப்டாக வரணும்னா முதல்ல வந்து மாவு நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகி பொங்கி வந்திருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட்டில் மாவாட்டினாலும் பொங்கி வரல அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. ஒரு சிலர் கைக்கு பொங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், ஒரு சிலர் கைக்கு வந்து சீக்கிரமாக பொங்கிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பொங்காது. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் அல்லது 12 மணி நேரம் கழித்து தான் பொங்கி வந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து இட்லி மாவு பொங்காமல் இட்லி ஊற்றிட்டு கல் மாதிரி வருது அப்படின்னு நினைப்பீங்க. நம்மளுடைய கை பக்குவத்துக்காக நம்ம கைக்கு வந்து நல்லா கலந்து வைக்கும் பொழுது ஃபர்மெண்டேஷன் டைமிங் வந்து மாறுபடும். இப்போ நான் வந்து நேற்று நைட்டு 8 மணிக்கு நான் கரைச்சி வச்சேன். இப்போ நான் வந்து 12 மணிக்கு தான் நான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து பொங்கி வரும் பொழுது தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இதை ரொம்ப அடித்து கலக்கக்கூடாது. போட்டு அடித்து அடித்து கலக்கினோம்னா அந்த உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாமே வந்து போயிடுச்சுன்னா இட்லி சாஃப்டாக வராது. இந்த மாதிரி சாஃப்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. அதனால இதை அப்படியே எடுத்து இட்லி தட்டில் துணி போட்டு ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி தண்ணி வச்சுருந்தோம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தட்டு உள்ளே வைக்கணும். 7 நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான வெள்ளை வெள்ளையர்னு ஒரு இட்லி பண்ணியிருக்கோங்க. அந்த நீங்கள் மாவை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வந்து ஒயிட் கலரில் இருந்தது. அது இல்லாமல் அப்படியே ஏர் பபிள்ஸ் மாதிரி நிறைய வந்து ஃபர்மெண்டேஷன் ஆகி நல்லா பொங்கி வந்திருந்தது. இதில் வந்து அப்படியே இட்லி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூடான இட்லியில் தக்காளி குழம்பு அல்லது கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே இட்லி செய்ய தெரியும். ஆனால் சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் நிறைய வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இட்லி அப்படின்னு சொன்னாவே வெந்தயம் போட்டு தான் ஆட்டணும், அப்போ தான் வந்து துணியில் ஒட்டாமல் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, வெந்தயம் போடாமையும் நம்ம ஆட்டலாம். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த சாஃப்டான இட்லி மாவு எப்படி அரைக்கிறது, அதை வச்சு எப்படி இட்லி செஞ்சோங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.